கோவை மாவட்டத்தை திமுக அரசு முற்றிலும் புறக்கணித்து உள்ளதாகவும் கடந்த 4 ஆண்டுகளில் கோவைக்கு திமுக எதுவுமே செய்யவில்லை எனவும் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை பாலக்காடு சாலை சுகுணாபுரம் பகுதியில் தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி திறந்து வைத்தார். பின்னர் அங்கு திரண்டிருந்த பொதுமக்களுக்கு பழங்கள், இளநீர் உள்ளிட்டவற்றையும் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோடை வெயில் கடுமையாக உள்ள நிலையில் அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கான நீர்மோர் பந்தல்கள் திறக்கப்பட்டு வருவதாகவும் கோவையில் அனைத்து முக்கியமான பகுதிகளிலும் இதேபோன்று நீர்மோர் பந்தல்கள் திறந்து வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
இன்றைக்கு தமிழகத்தில் எந்த நலத்திட்டமாக இருந்தாலும் சரி, அது அதிமுக தான் செய்யும். எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி தந்தார். இன்னைக்கு 4 வருஷம் திமுக எதுவுமே செய்யல. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். கோவை மாவட்டத்தில் விடுபட்ட திட்டங்கள் செய்யாத திமுக செய்யாத திட்டங்கள் எல்லாம் மீண்டும் செய்ய வேண்டும் எதிர்பார்க்கிறார்கள். கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சராக 2026 வருவது உறுதி. கோவை மாவட்டத்தில் திமுக புறக்கணித்திருக்கிறது. கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடியார் வந்து விடுபட்ட திட்டங்களை திமுக செய்யாத திட்டங்களை செய்வோம்.